நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை சம்பந்தப்பட்ட வேலையை மட்டுமே பார்க்கணுன்றதுக்காக இப்பயும் அப்படிப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்க அப்பாவை கௌரவப்படுத்தணுன்றதுக்காக இந்த Super Singer மேடைக்கு வந்திருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் ஏழை தவசீலி. அவங்க இந்த வாரம் கங்கை அமரன் மற்றும் ஆண்ட்ரியா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட நிலா பாடல்கள் சுற்றுல உயர்ந்த மனிதன் படத்துல எம்எஸ்வியோட இசையில சுஷிலாமா பாடிய நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலான்றா ரொம்பவே அற்புதமான மெகாஹிட் மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அங்க இருக்க எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க.
இந்த வேளை ஓடி வா நிலா.
இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா ஆண்ட்ரியா மற்றும் கங்கைமரன் சொல்லும் போது சுஷிலாமாவோட இந்த பாடலை பாடுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீங்க ஒரிஜினல் மாதிரி சூப்பரா பாடுவீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது நாளுக்கு நாள் உங்களுடைய திறமை ரொம்பவே வளர்ந்துகிட்டு இருக்கு, நீங்க முன்னாடி பாடுறதோட இப்ப எல்லா பாடல்களுமே ரொம்பவே சூப்பரா பாடி ஆத்திருக்கீங்க, அது மாதிரிதான் இந்த வாரம் ரொம்பவே அற்புதமா பெர்ஃபார்ம் பண்றீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம தவசீலி அவர்களுக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டு இதுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் ஆயிருக்கதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.